வணக்கம், நான் உங்கள் வஷபா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். பனையூர் அப்படின்ற ஒரு ஊரில் மணி அப்படின்ற ஒரு செல்வந்தர் வாழ்ந்துட்டு இருந்தார். இரக்க குணம் கொண்ட அவர் உதவின்னு கேட்டு வர எல்லா மக்களுக்கும் அவரால் முடிஞ்ச எல்லா உதவிகளையும் செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தார். அதனால் அந்த ஊரில் இருக்க எல்லாருக்கும் அவர் மேலே மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருந்தது. அன்போட பேசக்கூடிய நல்ல குணங்கள் கொண்ட அவர் அந்த ஊர்லேயே பேரும் புகழோடும் வாழ்ந்துட்டு இருந்தார். அவர்கிட்ட இருக்க எல்லா பொருட்களும் கரைஞ்சதுக்கப்புறம் கூட தாங்கிட்ட உதவின்னு கேட்டு வர எல்லாருக்கும் வாரி வழங்கிட்டு இருந்தார் அவர். அவர்கிட்ட மதிப்பு வச்சிருந்த பல செல்வர்கள் கூட அவர் கேட்டால் அவருக்கு பொருள் உதவிகள் செய்ய தயாராக இருந்தாங்க. அந்த அளவுக்கு பேரும் புகழும் பரவி நிலைத்து வாழ்ந்துட்டு இருந்த ஒரு மனிதர் மணி. அப்போது ஒரு நாள் அவர் கோயிலுக்கு போகும்போது கோயிலோட வாசல்ல ஒரு பெண்மணியை பார்க்குறாங்க. அந்த அம்மா கால் உடைந்த நிலையில இரண்டு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அங்கே கோயில் வாசலுக்கு முன்னாடி யாசகம் கேட்டுக்கொண்டே இருக்க ஒரு காட்சியை அவர் பார்க்குறாரு. அவருக்கு அந்த பெண்மணியை முன்னாடி அங்கே பார்த்த மாதிரி ஒரு ஞாபகமே இல்லை. ஏன்னா அது கிராமம் இல்லையா, அங்கே இருக்க எல்லாரும் முக்காவாசி தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. ஊருக்கு புதுசாக இருந்த அந்த பெண்மணிக்கிட்ட மணி போய் பேசுகிறாரு. அம்மா, நான் உன்னை இங்கே முன்னாடி பார்த்ததே இல்லையே, நீ எப்படி இங்கே வந்த, நீ யாரு, என்ன அப்படின்னு விசாரிக்கிறாரு. அப்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயா, நான் வந்து பக்கத்து ஊரில் இருக்க கூடிய ஒரு கட்டட தொழிலா கட்டட வேலைகள் செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி. ஒரு விபத்தில் என்னோட கால் அடிபட்டுருச்சு. அதனால என்னால் வேலைக்கு போக முடியலை. எனக்கு கணவரும் இல்லை, இறந்துட்டார். ரெண்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு நான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கேன். பசி அப்படின்றதுனால எங்கே போய் யார்கிட்ட கேட்கறதுன்னு எனக்கு தெரியலை. அதனால இந்த கோயில் முன்னாடி யாசகம் கேட்கறதுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. உங்களால் ஏதேனும் முடியும் அப்படின்னா எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட அவருக்கு ரொம்ப வருத்தமாக ஆயிடுது. அதனால் தன்னோட நண்பர் ஒருத்தவர்கிட்ட போய் பொருளுதவி ஏதேனும் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படி அவர் போய் அவர் நண்பர்கிட்ட பொருளுதவி ஏதேனும் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டு அந்த அம்மாவோட நிலைமையையும் அவருக்கு விவரிக்கிறாரு. ஆனால் அந்த செல்வந்தர் அதை எதையும் காதில் வாங்காமல், நாளைக்கு வாங்க, என்னால் ஏதேனும் உதவிகள் பண்ண முடியுமான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. அப்போது மணி விடுறதா இல்லை. இரண்டு மூன்று முறை அவர் வற்புறுத்தி கேட்டுக்கிட்டே இருக்கார். இதனால் கோபமடைஞ்ச அந்த செல்வந்தர் மணியை பார்த்து, ஒரு தடவை சொன்னால் புரியாதா, உனக்கு புத்தி இல்லையா அப்படின்னு கேட்டு ஓங்கி கன்னத்தில் அரைஞ்சிடுறாரு. இதை அங்கே சூழ்ந்திருந்த மக்கள் சிலரும் பார்த்துடுறாங்க. ஐயோ, ஊரு போற்றி புகழ்கிற ஒரு நபரை நம்ம கை நீட்டி அடிச்சிட்டோமே இப்படி கோவத்தில், இது நாளைக்கு ஊருக்குள்ளே தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டமாயிடுமே, என்னை யாரும் மதிக்க மாட்டாங்களே, நம்மளை என்ன செய்வாங்களோன்னு பயந்து நடுங்கின அந்த செல்வந்தர் உடனே மணிக்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மணி, பரவாயில்ல, இந்த அடி எனக்கு போதுமானது, ஆனால் அந்த ஏழை அம்மாவுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நிலவானது எப்பவும் அதோட இருளையும் போக்கி மற்றவங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்குது. அதுபோல் சான்றோர்கள் எப்பவும் தனக்காக இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது விரைந்து வந்து அவங்க துயர் துடைக்க என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. நன்றி.